ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
அமைச்சர் உதயநிதியின் சனாதன பேச்சு தொடர்பாக பல்வேறு மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்குகளை மொத்தமாக தமிழகத்திற்கு மாற்ற உச்சநீதிமன்றம் மறுத்துள்ளது. சென்னையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சனாதன ஒழிப்பு மாநாடு நடைபெற்றது. அதில் பேசிய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி, சனாதன தர்மத்தை டெங்கு, மலேரியா போல் ஒழிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இதற்கு நாடு முழுவதும் பல்வேறு இந்து அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன. அவரின் சர்ச்சை பேச்சு தொடர்பாக மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இதுவரை எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதனிடையே உதயநிதி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தனக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்குகளை தொகுத்து ஒரே இடத்தில் விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது உதயநிதி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வில்சன், இந்த வழக்கு தொடர்பாக பெங்களூரு நீதிமன்றத்தில் ஏற்கனவே ஒருமுறை உதயநிதி தாக்கப்பட்டுள்ளார். எனவே அவருக்கு பாதுகாப்பு பயம், அச்சுறுத்தல் உள்ளதால் வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று வாதாடினார். அதை பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு மாநிலங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளில் உதயநிதி நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்களிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த வழக்குகளை தமிழகத்தில் உள்ள உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற முடியாது, வேறு மாநிலங்களில் உள்ள உயர்நீதிமன்றத்திற்கு மட்டுமே மாற்ற முடியும் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளனர்.